சந்திரன் இருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு. இந்த அமைப்பு, இந்த கிரக அமைப்பு மேஷ ராசிக்கு மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாகும். ஒன்றாம் வீடு உங்க ராசி அதிபதியாகிய செவ்வாய் ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருப்பதால் வீடு, மனை, வாகனம் வாங்க நினைப்பவர்களுக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும். தாயாருடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு, ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு இருப்பது மிகவும் அற்புதமான ஒரு யோகம். இதை அஷ்டலட்சுமி யோகம் என்று சொல்வார்கள். நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த காரியம் அத்தனையும் உங்களுக்கு கைகூடும். சொந்த வீடு கனவு கண்டிப்பாக நிறைவேறும். குழந்தைகளால் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். வாய் சாமர்த்தியத்தினால் செய்கிற தொழில் செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல முன்னேற்றமான நிலையை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு இருப்பது தாராளமான பணப்புழக்கத்தை கொடுக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். குழந்தைகளுக்கு திருமண விஷயமாக நீங்கள் முயற்சி பண்ணி கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய திருமணம், குழந்தைகளுடைய திருமணம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது மிகவும் நல்லது. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. வழக்கு வியாஜியங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். மொத்தத்தில் மேசராசிக்காரர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு மிகவும் அற்புதமான ஒரு ஆண்டாக, அவங்களுடைய எண்ணத்தை ஈடேற செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.
ஐயா, நம்ம அடுத்த ராசியான ரிஷபராசியை பத்தி பார்க்கலாம் ஐயா. ரிஷபராசி எப்படி இந்த வருஷம் அமையும் பலன்கள் அதை சொல்லுங்க ஐயா.
அதாவது ரிஷபராசியை பொறுத்த மட்டில் இந்த 2025ஆம் ஆண்டில் தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கேது பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். புத பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானும் சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாகும். எனவே உங்கள் ராசியிலே குரு பகவான் இருப்பதால் நீங்கள் இணைத்த காரியம் கண்டிப்பாக கைகூடும். உங்கள் ராசியில் குரு இருப்பது ஜென்ம குரு என்று சொல்வார்கள். சற்று மனக்குழப்பம் இருக்கும். காடுகளிலோ இல்லது மலைகளிலோ இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் இரவு தங்கிவிட்டு வந்தால் மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் பிள்ளைகளோடு சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பிள்ளைகளுடைய ஒப்பீனியனும் உங்களுடைய ஒப்பீனியனும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவர்களோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய குலதெய்வத்தை நன்றாக வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் புதன் இருப்பதால் தாராளமான பணப்புழக்கம் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். பிள்ளைகளால் மேன்மை உண்டு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி இருப்பதால் செய்கிற தொழிலில் மிகவும் மேன்மை உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. வாகனம் சம்பந்தமான, பெட்ரோல் டீசல் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பலன், நல்ல ஏற்றமான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு இருப்பது மிகவும் நல்லது.